எவ வீட்டு கோழி நம்ம தெருவில் வந்து கக்கக்கா கக்கக்கன்னு கணச்சிக்கிட்டு அடக்கு. படலையை குலுக்கி போட்டிருக்கேனா? கோழி வந்துச்சுன்னா அவ்வளோ செடியும் கிண்டி போட்டுரும். அவ்வளோ நேரம் வீட்டில் முட்டையை உடியதுக்கு மட்டும் கோழியை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டியாளுவ. மற்ற நேரம்லாம் திறந்து விட்டுட்டு அடுத்த வீட்டுக்கு போன அனுப்பிடுவாளுவளோ என்னமோ தெரில. வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ செடியையும் நாசம் பண்ணிடுதுவே கிண்டி கிண்டி போட்டு. அங்கன இங்கன வேற கோழி பியாதான் பேண்டு போட்டு போகுது. நம்ம ஒரு இடத்துல உட்கார முடிய மாட்டேங்குது. நம்ம வீட்டு பிள்ளைகள் வளைய கோழி வளர்த்தா அங்கன ஆகி போய் வைக்கும், இங்கன பேண்டு வைக்கும். அதனால வளர்க்காண்டா வளர்க்காண்டான்னு சொல்லி ஆள்வன்னே நான் கோழி வளர்க்கறது கிடையாது. இல்லாட்டினா நாலு கோழியை வாங்கி போட்டு முட்டையை வீட்டுக்கு தேவைக்காவது யூஸ் பண்ணிக்கிடலான்னா இவ்வளோ வளர்க்கூட மாட்டேங்காளுவ. அடுத்த வீட்டு கோழி வந்து இங்கே பேண்டு போட்டு போகுது. அதை நான் கிடந்து அள்ள வேண்டியிருக்கு. இனிமே நான் இருக்கும்போது எந்த கோழியாயினும் வீட்டுக்குள்ளே வரட்டும், அடித்து தலையை திருக்கி குழம்பு வச்சு விட்டுருங்க. சரி, நம்ம கஞ்சியை குடிச்சிட்டு வேலையை பார்ப்போம். நிறைய வேலை கிடக்கு.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு. படையப்பா படையப்பா என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோடு உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்பா, உடம்பெல்லாம் ஒரே சொரியப்பா சொரியப்பா. லட்சு லட்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிய போல இருக்கே.
ஆமால பெரிய பொண்ணு, வா வா, நீயும் சாப்பிட்றியா?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் லட்சு, நான் வீட்டில் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன், அதனால நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன விஷயமாலா காலையிலே வந்திருக்கா?
அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமும் கிடையாது, சும்மா தான் வந்தேன், வீட்டில் கடுப்பாக இருந்துன்னு. இன்னைக்கு லட்சு வீட்டில் என்ன சாப்பாடு? கஞ்சியா? கஞ்சிக்கு என்ன அப்பளம், ஊறுகாய், அது ஏதோ பொரியல் மாதிரி இருக்குது, துவையல், நல்ல காம்பினேஷனே.
ஆமா, நேற்று ராத்திரி சாப்பிடாம அவ்வளோ நேரம் தூங்கிட்டாள்வளா, போட்டி பார்த்துட்டு வந்து அந்தால அதான் மீதி அவ்வளோ சோறு அந்தால கடந்து போச்சு. அதனால அந்த கஞ்சியை தான் கொஞ்சம் எனக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதியை வடிச்சு அந்தால புளிச்சோறு மாதிரி கிண்டி அவ்வளோக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விட்டுட்டேன். ரெண்டும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டுவேன். கொஞ்சோளையும் துவையலையும் அரைச்சி வச்சு கொடுத்தாச்சு. நமக்கு இந்த புளிச்சோறுலாம் சரிப்பட்டு வராது. கஞ்சின்னா கொஞ்சம் குடிச்சுக்கிடலாம், அப்படியே நல்லா கொஞ்சம் இதமா இருக்கும். அதனால தான் எனக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன் பார்த்துக்க. கொஞ்சம் சாப்பிட்றியாடே? சீனி அரக்க பொரியல்லாம் இருக்குடே. ரொம்ப நாளாக வாங்கி போட்டு அந்தால கடந்து பார்த்துக்க. சரி வீணாக போதே வாடிட்டு அடக்கன்னு இன்னைக்கு அந்தால கொஞ்சம் பொரியலும் பண்ணிட்டேன். அப்புறம் அப்பளம்லாம் நேற்று பொரிச்சது தான், அது அந்தால கொஞ்சம் கச்சி மாதிரி சவுண்டு போய் தான் அடக்கும். சாப்பிட்றேன்னா சொல்லு, இருக்கு எடுத்துட்டு வரேன்.
ஏ அப்பா, உங்கள் கஞ்சிக்கு இவ்வளோ பெரிய வரலாறா? வேண்டாம்மா, நான் வீட்டில் இட்லி சாப்பிட்டு வந்துட்டேன்.
காணும் துவையெல்லாம் நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுல. கஞ்சி இஞ்சிலாம் குடிச்சு பாருங்க. ஒரு வாரத்துக்கு மாவை சேர்த்து அரைச்சி பிரிச்சில் வச்சுக்கிட்டு அதை தின்னு தின்னு உடம்ப கெடுத்துக்கிடாதீங்களா. இட்லி செய்ய தோசை செய்யன்னு கஞ்சி குடிங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்க பாரு, நான் கருத்தரிசி கஞ்சி என்ன அழகா முத்து போல கிடக்குன்னு பாரு. இதை கூட கொஞ்சோட போட்டு மெனக்கெட்டு கஞ்சிக்குன்னே நானே எப்பயுமே வைப்பேன். நேற்று இந்த பிள்ளைகள் சாப்பிடாததுனால தான் கஞ்சி நிறைய ஆகி போச்சு. எங்க வீட்டுக்காருக்கும் மதியத்துக்குமே கஞ்சி போதும்னு சொல்லி கேட்டே வாங்கிட்டு போயிட்டாரு. எனக்கு இது போதும் சாப்பாடு இன்னைக்குன்னு. நல்லா இருக்கும் வெயிலுக்கெல்லாம்.
சரி சரி, கஞ்சை பற்றி புகழ்ந்தது போதும், சாப்பிடுங்க முத.
இன்னைக்கு மதியத்துக்கும் எனக்கு அந்த கஞ்சி தான். பிள்ளைகள் வேற பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா, இவரும் கஞ்சி போதுன்னு எடுத்துட்டு போயிட்டாரா. இனிமே மதியத்துக்கு நமக்கு மட்டும் என்னத்துக்கு போட்டு சோறு பொங்க. இனிமே இங்க கிடக்க கஞ்சியை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இனிமே ராத்திரிக்கு வேற என்னதாவது செஞ்சுக்கிட வேண்டியதுதான். ஆமா பெரிய பொண்ணு, நீ என்னைக்கு பால் காய்ப்பு வச்சிருக்கா?
பால் காய்ப்பா லட்சு, பிப்ரவரி 11.
பிப்ரவரி 11ன்னா தை முடிஞ்சிருதோ?
இல்லை இல்லை, தையெல்லாம் முடியாது. தைக்கு 28 போல் வரும்னு நினைக்கேன். அதுக்கப்புறமானா அடுத்து மாசி பிறந்துடும். அதனால தான் தையிலே பால் காய்ச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டோம். பிப்ரவரி 1 தான் பார்த்தோம் வைக்கலான்னு. பார்த்தா அது வந்து தேய்பிறையில் இருந்தது. சரி வளர்ப்பிறை இன்னைக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வளர்ப்பிறைனா 11 வருது, பிப்ரவரி 11 வளர்ப்பிறை வருது. சரி அப்போ அப்பயே வச்சிடலாம், கடைசியில் அந்த ஒரு நாள் தான் நல்ல நாள் இருக்குது, அதே வச்சிருவோன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு.
ஆமா ஆமா, நல்லதுதான் நல்லதுதான். என்னதான் தேய்பிறையில நல்ல நாள் இருந்தாலும் நமக்கு வளர்ப்பிறையில வச்சாதான் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சரி வளர்ப்பிறை நல்லா வச்சிருக்கோன்னு. நானும் பால் காய்ப்புக்கு உனக்கு ஏதாவது செய்யணும். என்ன செய்யடே? உனக்கு ஏதாவது பொருள் வேணும்னா சொல்லுடே, நான் அந்த பொருளை வாங்கி தந்துடுறேன்.
ஐயா வேண்ட லட்சி, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? நீங்கள் வந்தால் மட்டும் போதும். எனக்கு எங்கள் அண்ணனே எல்லா பொருளும் சீர் பொருளும் தர்றேன்னு சொல்லிட்டோம்ல, கல்யாணத்துக்கு தரல, அதனால இப்போ தாரேன்னு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் அண்ணன் வாங்கி தந்துடுவான். அதுக்கப்புறம் மிச்சம் மீதி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறம் பார்த்து வாங்கிக்கிடியேண்ணா. அவன் என்னென்ன வாங்கி தருவான்னு தெரில. அப்புறம் வீட்டில் எல்லா பொருளும் அரேஞ்ச் பண்ணும்போது தானே தெரியும் நமக்கு என்ன வேணும் வேண்டான்னு, அப்போ பார்த்துக்கிடலாம்.
எதா இருந்தாலும் சொல்லு பெரிய பொண்ணு, நான் உனக்கு வாங்கி தரேன். நானா செஞ்சேன்னு வையி, ஒரு குத்து விளக்கு குத்து விளக்குன்னு தான் எடுத்து வைப்பேன். அது நீ எப்பயும் யூஸ் பண்ண மாட்ட பத்தியா? ஏற்கனவே உனக்கு வீட்டில் இருக்குமா இருக்கும். வேற தந்த பொருளே தந்து அது வீட்டில் சும்மா அடைஞ்சு கிடக்கிறதுக்கு யூஸ் பண்ணான பொருளாக இருந்தால் உனக்கு நல்லதில்ல. அதான் பாக்கியம் பத்துக்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை லட்சு, நீங்கள் பால் காய்ப்புக்கு அவ்வளோ தூரம் வந்தால் மட்டும் போதும் குடும்பத்தோட நல்லபடியாக. எங்கள் வீட்டுக்காரர் பால் காய்ப்புக்கு பத்திரிக்கை அடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பத்திரிக்கை அடித்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கும்போது உங்களுக்கு நான் தரேன் என்ன?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமான இழுக்கு கொடுக்க வேண்டிய இழுக்கு மட்டும் பத்திரிக்கையை கொடுத்தா போதும். எனக்கு நீ வாயால் கூப்பிட்டாலே போதும், நான் வந்துடுவேன்.
இல்லை இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து தான் பத்திரிக்கை நிறையா தான் அடிக்காவ, ஊரில் எல்லாருக்கும் கொடுக்கணுன்னாங்க, அப்போ கொண்டு வரோம்.
நல்லா பால் காய்ப்ப பெருசாக எடுக்கலடே எப்போ?
ஆமாம் லட்சு, வீடு நல்லா பெருசுல, அதனால் பால் காய்ப்பை நல்லா பெருசாக எடுத்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்.
அப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சோ?
இல்லை என்ன கொஞ்சம் குறை கிடக்கு, அந்த வேலையெல்லாம் அப்புறம் தான் செய்யணும்னு சொன்னாவ. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ப்பு வைக்க கூடாதான், கொஞ்சம் குறை கிடக்கணுமா. அதனால் குறைய போட்டுட்டு தான் பால் காய்ப்பு வச்சிருக்கு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு தான் ஃபினிஷிங் வேலையெல்லாம் பார்க்கணும் நாங்கள்.
ஆமா ஆமா, குறை கிடக்கணும் பத்துக்க, இல்லைன்னா திருஷ்டி ஆகி போயிடும். லட்சுமி அக்கா வாயிலிச்சு வச்சு. அட பெரிய பொண்ணு இங்கே தான் இருக்காளோ?
ஆமாடா, வா வா.
உனக்கு போன் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், நீ போனே எடுத்தால. அதான் நேரம் லட்சுமி அக்காவை தேடி வந்தேன்.
ஐயோ, என் ஃபோனை நான் வீட்டில் போட்டு வந்துட்டேன் போல இருக்கே. அப்போ ஃபோனு வீட்டில் தான் அடிச்சுட்டு நடந்திருக்கோம். என்ன விஷயம்லாம் இழிச்ச வச்சு?
வாயிலிச்ச வச்சு முத வந்து உட்காரு. நீ புள்ள காட்சிக்காரி நின்றுக்கிட்டே இருக்கா பாரு. ஆ அந்த வாரேன் லட்சு. 3வது மாதம் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்களா, அதனால போய் எடுத்துட்டு வந்தோம். எடுத்துட்டு அப்புறம் காட்ட போகலாம் டாக்டர்கிட்டன்னு பார்த்தோன்னா அது லேட்டாக தான் வர சொல்லிடுச்சு. அந்தால சரி அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டை வீட்டில் கொண்டு வச்சுட்டு இருந்துட்டோம். இனிமேல் இன்னைக்கு போகலான்னு பார்த்தோம் கொண்டு போய் காட்டுறதுக்கு, இன்னும் போகலை. எங்கள் வீட்டுக்காரர் இன்னைக்கு கூட்டு போகிறேன்னாரு. அப்புறம் வேலையும் இருக்குது, லீவ் போட முடியாதுன்னு இருந்தாரா. அந்தால சரி நீங்கள் போங்க, நான் பெரிய பொண்ணு கூட போகிறேன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். அதான் சரி ஒரு 10 மணிக்கு போல் போகலான்னு பார்த்தேன் ஆஸ்பத்திரிக்கு. அதான் பெரிய பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தேன், பெரிய பொண்ணு போனே எடுக்கலை. அதான் சரி உங்களை கூப்பிட்டு பார்க்கலாம் துணைக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் உங்ககிட்ட வந்தேன். அப்படியா? மூணாவது மாதம் ஸ்கேன் எடுத்துட்டியல? எப்போ எடுத்தியே? ஆ, ரிப்போர்ட் எடுத்து ஒரு 2 நாள் போல இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் லீவ் போட சொல்லி கூப்பிட்டு போக சொன்னேன், அதில் போய் கூப்பிட்டு போனாரு. அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் இனிமேல் டாக்டர்கிட்ட காட்டணும்க்கோ.
அப்படியா? அப்போ ஒரு 10 மணிக்கு மேலே போனால் போதும்ல?
ஆமாம் பெரிய பொண்ணு, ஆட்டோ ஏதாவது நான் ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா? போயிடலாம்.
ஆட்டோ என்னத்துக்கு? நான் தான் கார் வச்சிருக்கேன்ல, காரில் கூப்பிட்டு போகிறேன்.
ஆமாம் இழிச்ச வச்சு பெரிய பொண்ணு காரில் பத்திரமா கூட்டு போயிட்டு கூட்டு வருவா. வேணா நானும் வேணா வாரேன். ஆ சரி லட்சு. என் மோவா வேற இன்னைக்கு வயிறு வலிக்கு வயிறு வலிக்குன்னு சொல்லிக்கிட்டே பள்ளிக்கூடத்துக்கு போனா. என்னன்னு தெரியல அந்த பிள்ளைக்கு ஒரே இந்த மாசம் மாசம் ஆனா அவளுக்கு இந்த வயிறு வலி வந்துருது. பொங்கல் நேரத்துல எவ்வளவு ஒருத்தி தலை குத்திக்கிடுவா, சாமி கும்பிட முடியாதுன்னு பார்த்தேன். கடைசியில தள்ளி போயிருச்சு. நான் நேற்று நல்லா ஆட்டம் போட்டாலும்ல, இன்னைக்கு அவளுக்கு வந்துருச்சு போல இருக்கு. ஒருத்தி என்ன அழுதுகிட்டே போறா பள்ளிக்கூடத்துக்கு. யாரு சந்தியாளுக்கா? இல்ல சோனிக்கு தான். பெரியவளுக்கும் வயிறு வலிக்குன்னு சொல்லதான் செய்வா, சின்னவா தான் ரொம்ப வலிக்கு வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு அடப்பா எப்பயும். அவ தான் அன்னைக்கு முத நாள் உருண்டு தள்ளிடுவா வீடு முழுக்க. வேணும்னா இன்னைக்கு லீவு போடுறியான்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். வேண்டாம் பள்ளிக்கூடம் இருக்கு போனோம், இதுக்கு லீவு போட்டேன்னா வேற வீட்டில் இருந்து ஆளை வர சொல்லுவாவ அப்படின்னு சொல்லிட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. இந்த வருஷம் 12ல, அதனால ஏதோ கோச்சிங் கிளாஸ் அது இதுன்னு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு என்னமோ நிறையா இருக்கான். அதனால அவள் லீவெல்லாம் போட முடியாது போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போறா. காலையில இருந்தாலும் கொஞ்சம் வெந்தயம் தான் வாயில எடுத்து போட்டு தண்ணியை குடின்னேன், குடிச்சிட்டு தான் போறா. என்ன பண்ணியாலும் தெருல பள்ளிக்கூடத்துல போய் அங்கேயும் போனால் கொஞ்சம் முடியலன்னு படுத்து தான் கிடப்பேன் மெஞ்சிலேன்னு சொல்லுவா. அப்படின்னா மாத்திரை ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கப்படாதா நீங்க? எப்பயும் தான் வலிக்குன்னு சொல்லுதுவல்ல, அப்படின்னா வாங்கி கொடுக்கலாம்ல? ஐயே இழுச்ச வச்சு இதுக்கெல்லாம் மாத்திரை சாப்பிட விடாது. எப்பனா ரொம்ப முடியலன்னா வேணா ஒருக்கா மாத்திரை திங்கலாமே தவிர்த்து ஓயாமலாம் திங்கப்படாது. அப்புறம் கருப்பை பைய பாதிக்கும். அதனால தான் வாங்கி கொடுக்க மாட்டேன். இந்த வலியெல்லாம் அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் சரியாயிரும். இப்போ அப்படிதான் சொல்லிட்டு அடப்பாளுவேன். அதை பார்த்துட்டு நம்ம வலிக்கு வலிக்குன்னு சொல்லியாள்வான்னு மாத்திரை வாங்கி கொடுத்தோன்னு வையி, நாளை பிள்ளை குழந்தை குழந்தை இல்லைன்னா வேற மாமியாரி அடிச்சு வரட்டி விட்டுருவா. ஐயா ஆமாலச்சு, குழந்தை ஒன்று பெற்று எடுக்கலன்னு அவ்வளோதான். எல்லாரும் என்னென்ன பேச்சு பேசுவாவன்றதை நான் இத்தனை வருஷத்துல நல்லா பார்த்துட்டேன். எனக்கு தாய் தகப்பனும் இல்லை, குழந்தையும் இல்லைன்னு பல நாள் அழுதுருக்கேன் லட்சு. வேண்டாத சாமி இல்லை, வேண்டாத கோயில் இல்லை, போகாத இது இல்லை, மனசுக்குள்ளேயே நிறைய அழுவேன், வெளியே காட்டிக்கிட மாட்டேன். வேற நம்ம வருத்தப்படுறதை பார்த்தா எல்லாரும் வருத்தப்படுவாங்களேன்னு எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். சரி சரி, வருத்தப்படாத இழிச்ச வச்சு எல்லாம் நல்லதுக்கேன்னு நினச்சிக்க. இனிமே உனக்கு பிள்ளை நல்லபடியாக பிறந்து நல்லா இனிமே குடும்ப குட்டின்னு நல்லா சந்தோஷமா இருப்பேன் இனிமே நீ.
ஆமாம் இழிச்சவாச்சி, இதுக்கு போய் அழலாமா சொல்லு நீ?
ஆனந்த கண்ணீர்ல இது.
பாரு, அழும்போது கூட 32 பல்லையும் காட்டிக்கிட்டே தாம்மா அழுவாய்வா.
சும்மா இரு பெரிய பொண்ணு.
பாரு பாரு, இப்படியே அழுதுகிட்டே இரு, வாய்க்குள்ள அவ்வளோ கண்ணீரும் போப்புது. அப்புறம் உப்பு கைக்கும் அம்மா. Wake wake.
சும்மா இருல பெரிய பொண்ணு, அழுக அழுகையா வருது. சரி சரி, அழாத இழுத்து வச்சு எல்லாம் சரியாயிரும்.
சரி இழிச்ச வச்சி, நீ கவனமாக ரிப்போர்ட் எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்க. நான் அப்புறமா கார் எடுத்துக்கிட்டு வாரேன் லட்சுமி அக்காவும் கூட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி பெரிய பொண்ணு. எல்லாம் அப்ப எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை கிடக்கு. வேலையெல்லாம் அப்புறம் சீக்கிரமா முடிச்சு போட்டுட்டு வரட்டுமா? சாப்பாட்டு வேலைலாம் ஒன்றும் இல்லை பெருசா. இந்த பாத்திரம் கித்திரம் எல்லாம் கழுவ வேண்டிய வேலை தான் கிடக்கு பத்துக்க. கழுவி போட்டுட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு வாரேன், போவோம் என்ன?
ஆ சரி லட்சு, அப்போ நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு வாரோம் அப்புறம்.
ஆ சரி. அப்போ எல்லாம் இழுத்து வச்சு நீ எதுவும் காலையில வயிற்றுக்கு சாப்பிட்டியா இல்லையா? ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன் லட்சு. எங்க வீட்டுக்காரர் சமைச்சு தந்துட்டு தான் போனாரு. அப்படியா, பரவாயில்லையே. என்ன குழம்பு வச்சு தந்தாரு? கத்தரிக்காய் குழம்பு லட்சு.
எல்லாம் இழிச்ச வச்சு கத்திரிக்காய் சாப்பிட்டியா? கத்திரிக்காய் சாப்பிட்டா ஊறல் குரல் வந்துட போகுது. உடம்புக்கு ஒத்துக்கலன்னா வேற பிள்ளைக்கும் அலர்ஜி மாதிரி ஆகும்.
உனக்கு அலர்ஜி மாதிரி எதுவும் இல்லைல்ல? அப்படிலாம் எதுவும் எனக்கு இல்லை லட்சு. நான் கத்திரிக்காய் எப்பயும் நல்லா தான் சாப்பிடுவேன். எனக்கு ஒன்றும் ஊறல் மாதிரிலாம் எதுவும் இல்லை. அப்ப என்ன பிரச்சனை இல்லை பெரிய பொண்ணு. அவளுக்கு ஏதாவது அலர்ஜி மாதிரி இருந்தாதான் கஷ்டம். அவளுக்கு ஒன்றும் செய்யாதுங்கல்ல, அப்ப பிள்ளைக்கு ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி நேரத்தில் பிடிக்காது பிடிக்காதுன்னு எந்த பொருளையும் ஒதுக்கப்படாது. இந்த நேரத்தில் எல்லா பொருளும் சாப்பிடணும். இந்த மாதிரி பொருளெல்லாம் சாப்பிட்டாதான் பிள்ளையும் அப்புறம் வெளியே வந்த அப்புறமா இந்த மாதிரி பொருளெல்லாம் சாப்பிட்டு பழகும். வேற நீங்கள் இப்போ பிடிக்காது பிடிக்காதுன்னு ஒதுக்குனீங்கன்னு வைங்க, வயிற்றுக்குள்ள இருக்க பிள்ளையும் வெளியே வந்த அப்புறம் அந்த பொருள் பிடிக்காது இந்த பொருள் பிடிக்காதுன்னு அவ்வளோத்தையும் ஒதுக்க ஆரம்பிக்கும். அதனால இழிச்ச வச்சு நீ எந்த பொருளையும் ஒதுக்காத என்ன, நல்லா சாப்பிடு. உடம்பு எப்பயும் நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிட்டாதான் பிள்ளையும் ஆரோக்கியமா இருக்கும். நல்லா சந்தோஷமா எப்பயும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இரு. இன்னைக்கு எப்படியும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம், செக்கப் பண்ணிட்டு என்ன. எதுனாலும் தயங்காம என்னைய கூப்பிடு என்ன, நான் வாரேன். எப்படி கூப்பிடன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. ஆ சரி லட்சு.
சரி லட்சு, அப்போ நான் அப்படியே வெளி இழிச்ச வச்சியாவே வீட்டில் விட்டுட்டு அப்படியே நானும் போயிட்டு வரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு, பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போ.
ஆ சரி, வா இழிச்ச வச்சு அப்படியே மெதுவாக போவோம்.
பேப்பர் பிரசன்டேஷன் ரொம்ப முக்கியம் பசங்களா. அதனால எப்பயும் எப்போ எழுதினாலும் நல்லா black pen blue pen use பண்ணி நீட்டாக அழகாக எழுதுங்க பேப்பரில். உங்கள் பேப்பரை பார்த்த உடனே கண்ணில் எடுத்து ஒத்திக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கணும். அப்போ தான் பார்க்கும்போதே மார்க் போடணும்னு தோன்ற மாதிரி இருந்தால் தான் திருத்துறவங்களுக்கு நல்லா மார்க் போடணுன்ற எண்ணம் வரும்.
Yes miss.
அங்கே வரல, நம்ம இடத்துல சோனி என்ன அழகா காலை நீட்டி நல்லா ஜம்முன்னு படுத்து தூங்கியான்னு. நல்லா படிக்க பசங்க, புக் ஃபுல்லாக நல்லா தர பண்ணுங்க என்ன.
Yes miss.
சரி படிச்சுட்டு இருங்க, நான் அந்த வாரேன். இல்லை என்ன படிக்கல எப்படி? ஆ படிச்சுட்டு தான் இருக்கோம் மிஸ். நீங்கள் வேணா குறிச்சு கொடுத்த கொஸ்டினையாவது படிச்சு தொலைங்க பாஸ் ஆகுதுக்கு.
Yes miss.
இல்லை சதீஷ், நீ என்ன முடிவு பண்ணியிருக்கா? இந்த வருஷமாவது பாஸ் ஆகுற என்ன இருக்கா இல்லையா?
பாஸ் ஆயிருவேன் மிஸ்.
பாஸ் ஆகலன்னு வையி, உன் தங்கச்சி படிச்சு முடிச்சு காலேஜ் போயிருவா, நீ மறுபடியும் இங்கே தான் இருப்பா.
இல்ல மிஸ், நானும் காலேஜ் போயிருவேன் மிஸ்.
நான் 2-3 வருஷம் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து வச்சு உனக்கு கொடுத்தேன்ல மார்க் பண்ணி, அந்த இதை மட்டும் படியில நீ கண்டிப்பாக பாஸ் ஆயிருவா. அதுல இருந்து வர கொஸ்டினை மட்டும் நீ அட்டன் பண்ணா போதும்.
ஆ சரி மிஸ்.
என்ன நீ பாஸ் ஆக போறீங்களோ தெரியல, பயமா இருக்கு எனக்கு. நான் என்ன நீ மேனேஜ்மெண்ட்டுக்கு பதில் சொல்ல போறேன்னு தெரியல உங்களோட வச்சுக்கிட்டு.
அசிங்கப்பட்டான் சதீஷ்.
இல்ல சும்மா இருங்கள, கால் வேற வலிக்குது. எவ்வளவு நேரத்துக்கு தான் நம்மள இப்படி நிக்க வச்சு உயிரை எடுக்குமோ தெரியல இந்த டீச்சர்.
ஆமால, எனக்கும் பயங்கரமா கால் வலிக்கு. நேற்று போட்டிக்கு அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு தெரிஞ்ச பத்தியா, நல்லா நல்லா கால் வலி. கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தா நம்மள உட்கார விட மாட்டாவோ போல இருக்கு. நம்ம எங்க உட்கார்றது? நம்மளை எழுப்பி விட்டுட்டு தானே அந்த சோனி பிள்ளைய அங்கே போய் படுக்க வச்சாங்க. அந்த பிள்ளை அங்கே போய் படுக்கணுன்றதுக்காக நம்மளை எழுப்பி விட்டாங்களா, இல்லை நம்மளை படிக்க வைக்கிறதுக்காண்டி இங்கே எழுப்பி விட்டாங்களான்னு தான் தெரியல. ஆமால, பொம்பளை பிள்ளைன்னு என்ன சொன்னாலும் சரின்னு டக்குன்னு போய் படு அப்படின்னு நம்ம என்னன்னு வாந்தி பேதின்னு எதை எடுத்துட்டு நடந்தாலும் நம்மளை கண்டுக்கவே மாட்டாவ.
இல்ல ரொம்ப பண்ணாதீங்களே, வாந்தி பேதின்னு எடுத்தா கண்டிப்பா கண்டுக்கிடுவாவ. நீங்களும் சும்மா தலைவலின்னு சொல்லி அப்படியே மட்டை அடிச்சுட்டு படுத்து கிடந்தனா வேற எப்படி விடுவாவ? எந்திரிச்சு உட்காருன்னு சொல்லிட்டு படிக்க தான் சொல்லுவாவ. நீங்களும் ஏமாத்துறீங்கன்னு.
ஆ, பொம்பளை பிள்ளைகள் மட்டும் அப்போ உண்மையை பேசும், ஆம்பளை பிள்ளைகள்னா போய் சொல்லுமோ? இது நல்ல கதையா இருக்க. ஆமா, அவ காலையில இருந்து சும்மா டல்லா இருந்தா உடனே என்னன்னு கேட்டாவ, ஏதோ குடுக்குடுன்னு ஓடி போய் பூ மாதிரி காதுக்குள்ள சொன்னா டீச்சர்கிட்ட. உடனே போய் பின்னாடி கொஞ்ச நேரம் படுன்னு விட்டுட்டாவ. நம்மளை எழுப்பி இங்க கொண்டு நிற்க விட்டாச்சு. நம்ம கொஞ்சம் தலைவலின்னு சொன்னா கூட நம்மளை நம்பவே மாட்டேங்க அவ. அதான் கடுப்பா இருக்கு. ஆமா, நேரத்துல அவ நல்லா தானே இருந்தா, நம்மளை என்னன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு ஏன் இப்படி கிடக்கான்னு தெரியலையே. ஒருவேளை அவளும் இங்கிலீஷ் டீச்சருக்கு பயந்து படிக்கிறதுக்கு மாச்சப்பட்டுக்கிட்டு தலைவலின்னு சொல்லி படுத்துக்கிட்டாலோ? ஆமல கார்த்தி, இருக்கும் இருக்கும்.
இல்ல உங்களுக்கு எதுக்குல அதெல்லாம்? பொம்பளை பிள்ளைகளுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு என்ன? உங்களுக்கு நிக்க முடியலன்னா டீச்சர்ட்ட கேட்டு நாங்களும் உட்காருவோம்னு கேட்க வேண்டியதானே. வேற எதுக்குல அந்த பிள்ளைய இப்ப எழுப்புறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியே? அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு மூடிக்கிட்டு உங்க வேலையை பாருங்களேன்.
இல்லை, அங்க என்ன சத்தம்?
ஒண்ணும் இல்ல டீச்சர், படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
படிங்க, நான் இப்போ வந்து கேள்வி கேட்பேன்.
ஆ சரி டீச்சர்.
ஐயோ போச்சு, டீச்சர் கேள்வி கேட்குமா, செத்தோம். சரி வாங்கள படிப்போம். Doctors totally disagreed with his father's views that hard test peoples to make them enable.
Doctor Bernard totally disagreed with his father.